வணக்கம் நண்பர்களே, welcome back to something talk one YouTube channel. நீங்கள் நம்ம பார்க்க போகிறது கூகுளின் Gemini Vision. அது எளிமையாக பேர்டில் பார்க்க போகிறோம். BARD bird. இதை பற்றி முன்னே நான் பேசியிருக்கோம் நினைக்கிறேன். AI, especially Gemini AI எப்படி ஒரு படம் ஒரு இரண்டையும் ஒரே நேரத்தில் புரிஞ்சுக்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஏஐக்கு படமும் புரியும், உரையும் புரியும். ஓகே, Gemini Vision என்றால் என்ன? டெக்னிக்கலாக பார்த்தோம்னா வைங்களேன், Gemini Vision, what is Gemini Vision? டெக்னிக்கலாக பார்த்தோம்னாக்கா மல்டி மாடல் ஏஐ. ஒரு மாடல் இல்லை, மல்டி மாடல்ஸ் இன்வால்வ் ஆகின ஒரு ஏஐ தான் வந்து கூகுள் ஜெமினி. அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். உரையும், அதாவது டெக்ஸ்ட்டும் படமும் ஒரே நேரத்தில் கொடுத்தாலும் அது புரிஞ்சுக்க சக்தி அதுக்கு உண்டு. டெக்ஸ்ட் ப்ளஸ் இமேஜ் கொடுத்து அதை வச்சு நம்ம ஒரு இமேஜ் கொடுத்துட்டா அதில் அதை படித்து அதை பற்றி நம்ம என்ன கொஸ்டின் பண்ணாலும் அது ஆன்சர் பண்ணும். ஓகேங்களா? இதை வந்து ஒரு சிம்பிளாக வந்துட்டு பேர்டில் பார்ப்போம். நம்ம பேர்டு யூஆர்எல் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? இன்னொரு விஷயம், இது ஏற்கனவே பேர்டை ஓப்பன் பண்ணி வச்சுருந்தேன். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், ஏற்கனவே கொடுத்து பார்த்துருக்கேன். நம்ம வந்து மறுபடியும் இதை கொடுப்போம் நம்ம. ஓகேவா? இந்த இதை கொஷின் நம்ம கொடுக்க போகிறோம். மறுபடியும் நான் ஒரு பொங்கல் இமேஜ் வச்சு அப்லோட் பண்ணுறேன். அப்படி இந்த உணவு பேர் என்ன, செய்முறை என்னன்னு தமிழில் கேட்குறேன். இப்போ இது வந்து இந்த உணவின் பேர் பொங்கல், குறிப்பாக இது வெண்பொங்கல் என்று அழைக்கப்படும். வெண்பொங்கல் இந்த செய்முறை கீழே கொடுக்கப்பட்டுள்ளதுன்னு அது எப்படி என்ன ரெசிபி, பச்சரிசி ஒரு கப்பு, பாசிப்பருப்பு கால் கப்பு, நெய், வெந்திரி இப்படின்ட்டு அதோடைய இன்க்ரீடியன்ஸும் கொடுத்துருக்கு, அதோடைய செய்முறையும் கொடுக்குது. ஓகேங்களா? சூடாக குறிப்பு, பொங்கலை சூடாக சாம்பார், தேங்காய் சட்னி அல்லது கோழி குழம்பு, சில கோழி, ஓ my God, சூடாக சாம்பார், தேங்காய் சட்னி இவற்றுடன் பரிமாறலாம் அப்படிங்கிறாங்க. ஓகேவா? பொங்கல் நான் தேங்காய் சட்னியோட சாம்பார் சாப்பிடுவேன், ஒரு சிலர் கோழி குழம்பு கூட சாப்பிட்றாங்க போல இருக்கு. நம்ம பேர்டு தான் சொல்லுது. ஓகேங்களா? இதுக்கு மேலே போய் நீங்கள் இந்த ஒரு ரசீது ஒரு பில் ரசீது கொடுத்துட்டு நீங்கள் வாங்கிட்டு ஏதாச்சும் இருக்கான்னு பார்ப்போம். நம்ம போயிட்டு என்ன சொல்லி பண்ணுவோம். எல்லாமே உடையுமே நம்ம படமாக இருக்குது. நீங்கள் என்னுடைய போர்ட்ஃபோலியோ சம்மரி ஒன்று இருக்குது, அது ஜெமினி படிக்குதான்னு பார்ப்போம். நம்ம கொடுத்துருக்கேன்.
அதுவே சம்மரி தான் இருந்தாலும் அதுக்குள்ளேயும் ஒரு சம்மரி கேட்போம் நம்ம. இந்த இதை வந்து ஒரு சம்மரி ஜென்ரேட் பண்ணுது, அனலைஸ் பண்ணி ஸ்டாக்கு இதுன்ட்டு எல்லாம் காட்டுது. ஈக்விட்டி, அது ஒரு பர்ச்சேஸ் இருக்குது, டோட்டல் கிராஸ் பர்ச்சேஸ் எவ்வளோ பண்ணியிருக்கோம், ஒரு இயர் டு டேட்டு ஒரு இயர் என்ன பண்ணியிருக்கோம் வந்துட்டு ஃபைனான்சியலில் வந்துட்டு கேட்டகரி எல்லாத்தையும் காட்டுதுங்க. அது ஒரு சம்மரி கிரியேட் பண்ணுது. ஸோ இந்த மாதிரி ஒரு பில்லை கொடுத்து அதில் என்னென்ன இருக்குன்னு நம்ம கேட்க முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இது எதுக்கு சொல்கிறோம், ஒரு இமேஜை கொடுத்து அதை படிக்கும். ஆக்சுவலாக கூகுள் நம்ம பார்த்தோன்னா அந்த OCR use பண்ணி அவங்க வந்து இமேஜ் ரீட் பண்ணுவாங்க. teltem.in கூட அந்த அப்ரோச் நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். முடிஞ்ச teltem.in login பண்ணி போய் ஒரு டெக்ஸ்ட் இமேஜை நீங்கள் அப்லோட் பண்ணி பார்த்தீங்கன்னாக்க அதில் டெக்ஸ்ட் இருக்குது, அதை வந்து எந்த லாங்குவேஜில் வேணால் நீங்கள் ட்ரான்ஸ்லேட் பண்ணிக்க முடியும். ட்ரான்ஸ்லேஷன் அண்டு ட்ரான்ஸ்லேஷன் ரெண்டுமே அதில் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ ஒரு இமேஜையும் நம்ம கொடுத்து அதில் ரீட் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோடைய நோக்கம். ஜெமினி பண்ண முடியுங்கிறத காட்டுறது தான் இந்த வீடியோ நோக்கம். இதெல்லாம் ஓரளவுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் இது தெரியாதவங்க தெரிவிக்கணுங்கிறதுக்காக அதில் ஒரு நம்பர் இருக்கிற இமேஜஸ்லாம் நம்ம போட்டு கொடுக்குமா அப்படின்ட்டு அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பரோட ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம somethingtalk1 சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம் நம்ம. நன்றி, வணக்கம்.